Welcome to P I R Nexus Point. இந்த வீடியோவில் நம்ம உங்களுடைய மொபைல் நம்பரை டிரைவிங் லைசன்ஸில் எப்படி அப்டேட் பண்ணுறது ஆன்லைன் வழியாக அப்படிங்கிற மாதிரி ஒரு குயிக் டெமோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ரெண்டு போர்ட்டல் இருக்கும், வாகன், இன்னொன்று வந்து சாரதி. வாகன்கிறது இப்போ நீங்கள் வந்து வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கீங்க, two wheeler, four wheeler, so அதில் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணும்னா அந்த போர்ட்டலை நீங்கள் பா கிளிக் பண்ணணும். அப்படி இல்லை உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸில் இருக்க மொபைல் நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா சாரதிங்கிற போர்ட்டலில் கிளிக் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிரைவிங் லைசன்ஸில் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மொபைல் நம்பரை எதுக்கு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Parivahan, சாரதி இந்த போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் சர்வீசஸ்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய அட்ரஸை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே அதை பண்ண முடியும் உங்களால். அதுக்கப்புறம் வேறு மாதிரி பர்டிகுலர்ஸு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய நேமு, ஸோ இந்த மாதிரியான டேட்டாவை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் வழியாகவே நீங்கள் வந்து அந்த ரிக்வெஸ்ட்டை நீங்கள் கம்ப்ளீட்டாக சப்மிட் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு O T P அத்தன்டிகேஷன்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். அப்போது நீங்கள் உங்களுக்கு ஆக்டிவாக இருக்க மொபைல் நம்பர் உங்கள்கிட்ட கரெக்டாக நீங்கள் வந்து சிஸ்டமில் அப்டேட் பண்ணி தான் வச்சுருக்கணும். அது இல்லாமல் ஆர்டிஓவில் RTO ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது கம்யூனிகேஷன்ஸ் ஏதாவது உங்களுக்கு சென்ட் பண்ணணும், எஸ்எம்எஸ் அனுப்பணும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆக்டிவான என்ன மொபைல் நம்பர் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தான் எஸ்எம்எஸ் வரும். ஸோ அதனால் எப்பயுமே உங்கள்கிட்ட ஆக்டிவாக என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைலை நீங்கள் எப்பயுமே போர்ட்டலில் அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுக்கான ஜஸ்ட் ஒரு குயிக் டெமோவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Parivahan dot G O V dot I N அப்படிங்கிற சைட்டுக்கு போங்க. இங்கே வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே வந்து ரெண்டு போர்ட்டல் இருக்கும். ஒன்று வந்து வாகன், இன்னொன்று சாரதி. வாகன்கிறது இப்போ நீங்கள் டூ வீலர் வச்சுருக்கீங்க அல்லது ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்க. ஸோ உங்களுடைய வெஹிக்கிளில் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா வாகன் போர்ட்டலில் போகணும். சாரதிங்கிறது உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸில் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணும்னா நீங்கள் சாரதி போர்ட்டலுக்கு போகணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிரைவிங் லைசன்ஸில் இருக்க மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதனால் சாரதி போர்ட்டலை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் கேட்கும். ஸோ நார்மலாக உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னா T N fifty, T N forty five, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸ் இருக்கும். பட் நீங்கள் என்ட்ரு பண்ணும்போது ஸ்பேஸ் இல்லாமல் டிஎன் ஃபார்ட்டி ஃபைவ் அதுக்கப்புறம் கண்டினியூஸாக உங்களுடைய நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுடைய date of birth date of பர்த்தை வந்து டேட்டு, மந்த்து, இயர், ஸோ அந்த ஃபார்மேட்டில் ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிடுங்க. உங்களுடைய ஸ்டேட்டை என்னன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக உங்களுடைய கேப்சா கேப்சாவை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட்டு சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் அத்தன்டிகேஷன் பேஜ் வரும். இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் கீஇன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஜென்ரேட் OTP. ஸோ உங்களுடைய OTP என்ன அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கீஇன் பண்ணிக்கிங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய டிக்ளரேஷன்ஸ் இருக்கும். அதை எல்லாத்தையுமே வந்து ஜஸ்ட் சூஸ் பண்ணிக்கிங்க, எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் அத்தன்டிகேட். ஸோ இந்த அத்தன்டிகேட்டில் எனக்கு வந்து you are not the resident of applied state அப்படிங்கிற மாதிரி வருது. ஏன் அப்படின்னா என்னுடைய ஆதார் கார்டில் இருக்க அந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா என்னோட இது கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். பட்டு என்னுடைய டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஆதார் அத்தன்டிகேஷனை வச்சு அப்டேட் பண்ணுறது கஷ்டம். அதை ஆன்லைனில் நீங்கள் பண்ண முடியாது. பட் ஆனால் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் அட்ரஸும் தமிழ்நாட்டில் இருக்குது, உங்களுடைய ஆதார் கார்டோடைய அட்ரஸும் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டெப்பு வந்து சக்சீட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய என்ன மொபைல் நம்பர் லிங்க் பண்ணணுமோ அந்த மொபைல் நம்பரை மட்டும் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இம்மீடியட்டாக அக்னாலேஜ் பண்ணி ஒரு எஸ்எம்எஸ் வரும். ஃபியூ டேஸ் ஃபியூ வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் வந்து சிஸ்டமில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதுக்கு அதுலேருந்து உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்து இது போல் உங்களுடைய மொபைல் நம்பர் புது நம்பர் அப்டேட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் வரும் உங்களுக்கு.